ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கிண்ணத்தப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்களும் செஞ்சுக்கலாம். பச்சரிசியை நம்ம ஊற போடாமலே இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம கிண்ணத்தப்பம் செய்ய போகிறோம் அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் இந்த மாதிரி ஒரு தேங்காயிலேருந்து அரை முடி தேங்காயோட அந்த ஒயிட் பார்ட் மட்டும் தேங்காய் துருவலாக துருவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணால் அதை வெட்டி வேணால் எடுத்துக்கலாம். தேங்காயோட வெளிப்புற தோல் எடுக்க வேண்டாம். அதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் பால் ஆக்கிடணும். முதல்ல கையால் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரிப்பை பயன்படுத்தி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அப்போ சூப்பராக அரிக்க முடியும். தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கிட்டோம். தேங்காய் பால் இன்னுமே கொஞ்சம் திக்காக இருந்தால் கூட பரவாயில்ல. அடுத்த ஒரு மிக்ஸி ஜாரில் நான் ஒரு கப் அளவுக்கு இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். அது ரொம்ப சாஃப்டாக பொடிஞ்சிருக்கும். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஏழு பீஸ் அளவுக்கு ஏலக்காய், ஒரு முட்டை. நான் முட்டை சேர்க்குறது நாட்டுக்கோழி முட்டை தான் சேர்க்குறேன். இது கூட கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கூடிய தேங்காய் பாலை சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அரைச்ச மாவை அப்படியே ஒரு அரிப்பை பயன்படுத்தி திரும்பவுமே அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் நம்மளோட கிண்ணத்தப்பம் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் இன்னுமே தேவைப்படும். கொஞ்சம் நேரம் வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் திக்காகும். அப்போ கொஞ்சம் கூட தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் ஒரு தட்டு வைக்கிறேன். தட்டில் லைட்டாக நெய் தடவிக்கிட்டேன். நெய் தடவிட்டு இந்த மாவை லைட்டாக ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே அந்த தட்டில் மாவை சேர்த்துக்கிறேன். தட்டில் மாவு சேர்க்கும்போது ஒரு முக்கால் தாண்டி சேர்த்தா போதும். மாவு சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே இட்லி பாத்திரத்தோட மூடியை வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இருபது மினிட்டு நல்லா இதை ஆவியில் வேக வச்செடுக்கலாம். இருபது நிமிடம் கழிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்கு. ஆவியில் இது வெந்துடும். நான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பாப்பாக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதுக்கு மேலே கொஞ்சமாக சீரகம் தூவி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கருப்பு முந்திரி கொஞ்சமாக பாதாமும் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நாம் தட்டை அப்படியே வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு சூடாற வச்சிடலாம். நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறமா தட்டை அப்படியே கமத்தி வச்சிங்கனாலே போதும். சீக்கிரமாகவே அந்த கிண்ணத்தப்பம் தட்டை விட்டு இலகி வந்துடும். கிண்ணத்தப்பம் தட்டிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா வேறு எதுவும் இல்லை, பீஸ் போட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். பீஸ் போட்டு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. உண்மையை சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சதுமே கரைஞ்சி உள்ளாடி போச்சு, அந்தளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.